வணக்கம் மக்களே, இந்திய ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துக்கு வராங்களாம் virat kohli மற்றும் rohit sharma. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்திய அணியுடைய ஜாம்பவான் வீரர்களான virat kohli மற்றும் rohit sharma சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு வாங்கிட்டாங்க. ஏற்கனவே T20 உலகக்கோப்பை வென்றதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் T20 போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற்றாங்க. இந்த நிலையில தற்போது வெறும் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள்ல மட்டும்தான் விளையாடுவாங்க அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில 2027ஆம் ஆண்டு உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடர்ல இந்த ரெண்டு வீரர்களுக்கும் இது கடைசி தொடரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தொடருக்கு இன்னும் 2 வருஷம் உள்ள நிலையில இந்திய அணி வெறும் 24 ஒரு நாள் போட்டிகள்ல மட்டும்தான் விளையாட போறாங்க. இந்த நிலையில இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியமும் BCCIயும் இணைந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி அடுத்த வருடம் ஜூலை மாதம் இங்கிலாந்துக்கு இந்திய அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 T20 மற்றும் 3 ஒருநாள் போட்டி கொண்ட தொடர்ல விளையாடுவாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல T20 தொடர் ஜூலை 1ஆம் தேதி தொடங்கி ஜூலை 11ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னும், ஒரு நாள் தொடர் ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. உலக கோப்பை தொடருக்கு முன்னாடி இந்தியா பங்கேற்கும் கடைசி வெளிநாட்டு தொடர் இதுவாதான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால virat kohliயும் rohit sharmaவும் நடப்பு இங்கிலாந்து தொடர்ல இடம்பெறல அப்படின்னு பல ரசிகர்களும் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. தற்போது இந்திய அணி அடுத்த வருஷம் 3 ஒருநாள் போட்டி கொண்ட தொடர்ல விளையாடுறதுக்காக இங்கிலாந்து வர போறாங்க அப்படின்ற செய்தி கேட்ட உடனே ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதன் மூலம் virat kohli மற்றும் rohit sharmaவை கடைசியா ஒரு முறை இங்கிலாந்து மண்ணில பார்க்க முடியும் அப்படின்னு ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி நியூசிலாந்து அணி, பாகிஸ்தான் அணி மற்றும் இலங்கை அணிகள் இந்த 3 அணிகளுடனும் இங்கிலாந்து அடுத்த ஆண்டு கிரிக்கெட் போட்டியில விளையாட போறாங்க. அதே மாதிரி IPL தொடர் முடிவடைஞ்ச உடனே இங்கிலாந்துக்கு வந்த virat kohli லண்டன்ல உள்ள அவருடைய சொந்த வீட்டுல தங்கியிருக்காரு. இந்த தருணத்துல தான் இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது virat kohli நேரடியா மைதானத்துக்கு வந்து போட்டியை பார்ப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. குறிப்பா லண்டன்ல நடைபெற்ற 3வது டெஸ்ட் போட்டியில virat kohli மைதானத்துக்கு வந்து பார்ப்பது மட்டும் இல்லாம இந்திய அணி வீரர்களுக்கு சில அறிவுரைகளை கூறுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா virat kohli இந்திய அணி இருக்கும் பக்கம் கூட எட்டி பார்க்கவே இல்லை. அதோட மைதானத்துக்கும் அவர் வரல. ஆனா அதே சமயத்துல லண்டன்ல நடைபெற்ற விம்பிள்டன் டென்னிஸ் தொடர virat kohli நேரடியா கண்டுகளிச்சாரு. இதனை சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய ரசிகர்கள் டென்னிஸ் போட்டிக்கு போன virat kohli ஏன் கிரிக்கெட் பக்கம் திரும்பல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கம்பீர் மேல உள்ள கோபத்தினாலதான் virat kohli இந்திய அணி விளையாடுற போட்டிகளை பார்க்க விரும்பல அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 3வது டெஸ்ட் போட்டி பரபரப்பா நடந்துட்டு வருது. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செய்த இந்தியா தன்னோட முதல் இன்னிங்ஸ்ல 358 ரன்களுக்கு எல்லா விக்கெட்ஸையும் இழந்துட்டாங்க. இந்திய அணியில சாய் சுதர்ஷன் 61 ரன்களும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் 58 ரன்களும், rishabh pant 54 ரன்களும் எடுத்திருந்தாங்க. இங்கிலாந்து தரப்புல கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் அபாரமா பந்து வீசி 5 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு.
அதே மாதிரி ஜாஃப்ரா ஆர்ச்சர் 3 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. இதனை அடுத்து இங்கிலாந்து அணி தன்னோட முதல் இன்னிங்ஸை தொடங்கி இருந்தாங்க. தொடக்க ஆட்டக்காரர்களான பென் டக்கெட் 94 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. கிராலி 84 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாரு. இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவுல இங்கிலாந்து அணி 2 விக்கெட்ஸ் மட்டுமே இழந்து 225 ரன்கள் எடுத்து வலுவான நிலையில இருக்காங்க. அந்த அணி தற்போது 133 ரன்கள் மட்டுமே பின்தங்கி இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.